அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Ganesh YouTube channel. Friends, நம்ம குரூப் டூக்காக ஓல்டு தமிழ் புக்கிலிருந்து சிலபஸ் பேஸ் பண்ணி என்னென்ன கவர் ஆகுதோ அதெல்லாம் பார்த்து வரோம். இன்று பார்த்தீங்கன்னா பார்ட் டூவில் திருவள்ளுவ மாலை என்னன்னு பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம். திருவள்ளுவ மாலை இது திருக்குறளை சிறப்பிக்கும் நூல். இதில் இந்த வரி பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒன்று. திணையளவு போதா சிறுபுல் நீர் நீண்ட பனையளவு காட்டும் படித்தால் மனையழகு வல்லைக்கு உறங்கும் வளநாடா வள்ளுவனார் வெள்ளை குரட்பா விரி. இந்த வரி வந்து பார்த்தீங்கன்னா கபிலரால் இயற்றப்பட்டது. திணையளவு போதா என்ற வரி இடம்பெற்ற நூல் எதுன்னு பாருங்க, திருவள்ளுவ மாலையாகும். வள்ளுவரின் குறள் வெண்பாக்கள் அரிய பொருள்களை தம்மகத்தே அடக்கி மிக தெளிவாக காட்டுகின்றன என்றவர் கபிலர். அழகு என்றால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோழி என பொருள்படும். வல்லை என்றால் என்ன? பெண்களால் பாடப்படும் ஒரு வகையான பாட்டு தான் வல்லை பாட்டு. திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலையில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் உள்ளன. திருவள்ளுவ மாலையில் எத்தனை புலவர்கள் பாடியுள்ளனர்? ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடியுள்ளனர். இதெல்லாம் கேட்கப்பட்ட கேள்விகள். திணையளவு போதா என்ற வரியை கூறியவர் கபிலர். திணையளவு பாடலில் எந்த அணுகுமுறை உள்ளது? அதுல அறிவியல் அணுகுமுறை உள்ளது. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அண்மையில் தோன்றும்படி செய்யலாம் என்று கண்டவர் கலிலியோ கலிலி. அதற்கு முன்பாகவே கபிலர் அந்த வரியை கூறியிருப்பார்னு புக்ல வரும். நளவெண்பா, இதுல சொற்பொருள் என்னங்கிறத பார்த்திடலாம். ஆழி கடல், வடியம்பு வடிக்கப்பட்ட அம்பு, விசும்பு வானம், செற்றான் வென்றான், அரவு பாம்பு, பிள்ளை குருகு நாரை குஞ்சு, வல்லை ஒரு வகை நீர்க்கொடி, கடா எருமை, வவ்வி அப்படின்னா கவ்வி, சங்கின் பிள்ளை சங்கின் குஞ்சுகள், கொடி பவளக்கொடி, கோடு கொம்பு, களி உப்பங்களி, திரை என்றால் அலை என பொருள்படும், மேதி எருமை, கல் தேன், புல் அன்னம், சேடி தோழி, ஈரிருவர் நால்வர், ஊசலாடுற்றால் மனம் தடுமாறினால், செம்மை சேர் புகழ்மிகு, கடிமாலை மணமாலை, சூழ்விதி நல்வினை, தார் மாலை, காசினி நிலம், நன்னுதல் நல்ல வெற்றி, வெல்கி நாணி, கலிகூற மகிழ்ந்து பொங்க, வயவேந்து வலிமை மிகு அரசன், ஒன்தாரை ஒளிமி ஒளிமிக்க மலர்மாலை, மல்லல் வளம், மடநாகு இளைய பசு, மலவிடை இளங்காலை, செம்மாந்து பெருமிதத்துடன், மருகு அப்படின்னா அரச வீதி என பொருள்படும். இந்த லெசன்ல புக் பேக் பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அப்போ வழக்குன்னா என்ன? நம் முன்னோர் எந்த பொருளை எந்த சொல்லால் வழங்கி வந்தார்களோ அதனை அப்படியே நாமும் வழங்கி வருவதற்குத்தான் வழக்கு என்று பெயர். வழக்குல இரண்டு வகைகள், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. ஒரு பொருளை சுட்டுவதற்கு எந்த சொல் இயல்பாக வருகிறதோ அந்த சொல்லாலேயே வழங்குவதைத்தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், இயல்பு வழக்கு.
இயல்பு வழக்கு வகைகள் பார்த்தீங்கன்னா இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவுன்னு மூறு மூன்று வகைப்படும். இலக்கண பிழை இல்லாமல் வழங்கி வருவதை இலக்கணம் உடையது. அதாவது யாழினி பாடம் படித்தால், இதுல இலக்கண பிழை இல்லாமல் வர்றது, அதனால இதை வந்து என்னன்னு சொல்றோம், இலக்கணம் உடையது. இலக்கண போலி, இதை புறநகர நகர்ப்புறம், வாய்க்கால கால்வாய், நுனிக்கொம்ப கொம்பு நுனி போன்ற இலக்கணமுடைய சொற்களை புறநகர், வாய்க்கால், நுனிக்கொம்பு என மாற்றி நம் முன்னோர்கள் இலக்கணமுடையது போல வழங்கி வருவதை இலக்கண போலி என்கிறோம். இப்போ கால்வாய் என்னன்னு சொல்றோம், வாய்க்கால், கொம்பு நுனிய நுனி கொம்புன்னு. அதனால இலக்கணமுடையது போல வழங்குற வருவதை இலக்கண போலி. இது மருவு நமக்கு இருக்கிறது தான். தஞ்சாவூர், கோயம்புத்தூர் இவ்வுருகளை எவ்வாறு சுருக்கி தஞ்சை கோவை, இதுல வந்து தஞ்சாவூர் கோயம்புத்தூர் இவை தஞ்சை கோவை என சிதைந்து வந்துள்ளதால் இதைத்தான் நம்ம என்னன்னு சொல்றோம், மருவு என அழைக்கிறோம். தகுதியான பொருட்கள் சொற்களை பேசுவது தகுதி வழக்கு. இயல்பு வழக்குல என்னன்னு பார்த்தோம், இலக்கணம் உடையது மருவு, இலக்கண போலின்னு பார்த்தோம். தகுதி வழக்குல இடகலரக்கல், மங்களம், குழு உக்குறி அப்படின்னு மூன்று வகை உள்ளது. இடகரடக்கல் அப்படின்னா பலர் முன்னே கூற இடர்பாடாக தோன்றும் சொற்களை நீக்கி தகுந்த சொற்களால் அப்பொருளை தெரிவிப்பது இடகரடக்கல். வாய்கழுவி வந்தேன் என்னும் இத்தொடரை நீக்கி வாய்ப்பூசி வந்தேன் என கூறுவர். இப்ப கால் கழுவி வந்தேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதெல்லாம் வந்து இடகரடக்கல். பலர் முன்னே கூற இடர்பாடாக தோன்றும் சொற்களை நீக்கி தகுந்த சொற்களால் அப்பொருளை தெரிவிப்பது இடகரடக்கல். மங்களம், மங்களம்னா அமங்கலமான சொல்லை நீக்கி மங்களமான சொல்லால் அப்பொருளை வழங்குவது மங்களம். இறந்தாரை என்ன இறைவனடி சேர்ந்தார், சுடுகாடு என்னன்னு சொல்லுவாங்க, நன்காடு. இது மாதிரி இறந்தாரை இறைவனடி சேர்ந்தார், சுடுகாடு நன்காடு, இப்படி எல்லாம் சொல்றது மங்களம். குழு உக்குறி, ஒரு குழுவினர் தமக்கு மட்டும் புரிய வகையில் ஒரு பொருளுக்கு குறிப்பாக வழங்கும் பெயரை குழு உக்குறி என்பர். பொற்கொள்ளர் பொன்னை பரி என்பர். இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா ஆசிரியருக்கு ஒரு பட்டப்பேர் வைக்கிறதெல்லாம் குழு உக்குறி. அந்த குழுவுக்கு மட்டும் தெரிஞ்சா அது குழு உக்குறி. அடுத்தது மரபு சொற்கள். விலங்குகளின் வாழிடங்கள் பாத்தீங்கன்னா ஆட்டுப்பட்டி, குதிரை கொட்டில், கோழிக்கு கோழிப்பண்ணை, மாட்டுத் தொழுவம், யானை கூட்டம், யானை கூடம், வாத்து பண்ணை இப்படின்னு சொல்லுவோம். விலங்கு பறவை இனங்களின் ஒளிமரபு. ஆந்தை அலறும், கழுதை கத்தும், காக்கை கரையும், கிளி கொஞ்சும், குதிரை கனைக்கும், குயில் கூவும், கோழி கொக்கரிக்கும், சிங்கம் முழங்கும், நரி ஊளையிடும், புலி உருமும், மயில் அகவும், யானை பிளிரும். இது வந்து ஒளிமரபு. தாவர உறுப்பு பெயர்கள். இதுல ஈச்ச ஓலை, சோளத்தட்டை, மாவிலை, வேப்பந்தழை, தாழை மடல், தென்னை ஓலை, மூங்கில் இலை, கமுகு கூந்தல், பனை ஓலை, பலா இலை, வாழை இலை, நெற்றால், இதெல்லாம் வந்து தாவர உறுப்பு பெயர்கள். காய்களின் இளநிலை என்னென்ன?
அவரை பிஞ்சு, தென்னங்குரும்பை, மாவடு, வாழைக்கச்சல், முருங்கை பிஞ்சு, வெள்ளரி பிஞ்சு இதெல்லாம் காய்களின் இளநிலை. செடி கொடி மர மரங்களின் தொகுப்பிடம். ஆலமரங்கள் நிறைந்தது ஆலங்காடு, கம்பங்கொள்ளை, பனந்தோப்பு, சவுக்குத்தோப்பு, சோளக்கொள்ளை, பலாத்தோப்பு, தென்னந்தோப்பு, தேயிலை தோட்டம், பூஞ்சோலை அப்படின்னு அழைப்போம். பொருள்களின் தொகுப்பு பார்த்தீங்கன்னா ஆட்டு மந்தை, திராட்சை குலை, மாட்டு மந்தை, கற்குவியல், வேலங்காடு, யானை கூட்டம், சாவிக்கொத்து, பசு நிறை, வைக்கோர் போர் இதெல்லாம் பொருள்களின் தொகுப்பு. வினை மரபு சோறு உண், பழம் தின், கோலமிடு, தீ மூட்டு, நீர்க்குடி, பாட்டுப்பாடு, தயிர் கடை, படம் வரை, பால் பருகு, கவிதை இயற்று, விளக்கை ஏற்று, கூரை வேய் இதெல்லாம் வந்து பொருட்களுக்கேற்ற வினைமரபாகும். நாட்டின் புகழ்பெற்ற தேசப்பாடல் வந்தே மாதரம். வந்தே மாதர பாடலை இயற்றியவர் பங்கிம் சந்திரர் ஆவார். பங்கிம் சந்திரர் யாரிடம் ஆசி பெறச் சென்றார்? ராமகிருஷ்ண பரம பரமஹம்சரிடம் ஆசி பெறச் சென்றார். பங்கிமை பார்த்து நீ வளைந்த சந்திரனா என கேட்டவர் ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆவார். வங்காள மொழியில் பக்கிம் என்றால் என்னன்னு பாத்தீங்கன்னா வளைந்த என பொருள்படும். வந்தே மாதர பாடல் எந்த நூலில் உள்ளது? ஆனந்த மடம் என்ற நூலில் உள்ளது. அடுத்தது விவேக சிந்தாமணியில சொற்பொருள். தியங்கி அப்படின்னா மயங்கி, சம்பு என்றால் நாவல், மதியம் நிலவு, மதுன்னா தேனை குறிக்கும். அடுத்தது பாரதத்தாய், அதுல சொற்பொருள் என்னன்னு பார்க்கலாம். வாய்மை உண்மை, களையும் நீக்கும், வன்மை வள்ளல் தன்மை, துளங்குதல் விளங்குதல், சேய்மை தொலைவு, தவம் பெரும்பேறு, தீமை துன்பம் இவற்றை அகன்றோடச் செய்யும் கருணை கதிரவன் போன்றவர் யார்? காந்தி அவர்கள். காந்தி புராணம் என்ற நூலை எழுதியவர் அசலாம்பிகை அம்மையார். இதுல தமிழ் இலக்கிய வரலாறுல பெண்களின் பங்குல இதெல்லாம் பார்த்துடலாம். அசலாம்பிகை அம்மையார் எங்கு பிறந்தார்? திண்டிவனத்திற்கு அருகில் உள்ள இரட்டனை ரட்டனைங்கிற ஊர்ல பிறந்தார். அசலாம்பிகை அம்மையார் எழுதிய நூல்கள் என்னென்ன? ஆத்திச்சூடி வெண்பா, திலகர் புராணம், குழந்தை சுவாமிகள் பதிகம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். காந்தி புராண பாடல்களின் எண்ணிக்கை இரண்டாயிரத்தி முப்பத்தி நான்கு பாடல்கள் உள்ளன. அசலாம்பிகை அம்மையாரை இக்கால ஔவையார் என்று கூறியவர் திருவிகா. ராமலிங்க சுவாமிகள் சரிதத்தில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை நானூற்றி ஒன்பது பாடல்கள் உள்ளன. தாய்மையின் பிறனை எவ்வாறு பிரிக்கலாம்? தாய்மை கூட்டல் அன்பின் கூட்டல் தனை என பிரிக்கலாம். அசலாம்பிகை அம்மையார் யாரை தாய்மையன் பிறனை என குறிப்பிடுகிறார்னு பாத்தீங்கன்னா காந்தியடிகளை. அசலாம்பிகை அம்மையார் எங்கு வாழ்ந்தபோது ராமலிங்க சுவாமிகள் சரிதத்தை இயற்றினார்னு பாத்தீங்கன்னா வடலூரில் வாழ்ந்தபோது. திருப்பாதிரி புலியூர் இது எந்த ஊர்? இது மறுவூர்ல பாத்தீங்கன்னா கடலூர் தான் திருப்பாதிரி புலியூர் என அழைக்கப்படுகிறது. காந்தியடிகளை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் காந்தி புராணமாகும். இந்திய விடுதலை போரில் தமிழக பெண்களின் பங்கு, இதுல வேலு நாச்சியாரும் வருவாங்க.
ஆங்கிலேயரை எதிர்த்து ஆயுதம் ஏந்தி போராடிய முதல் பெண்மணி வேலுநாச்சியார் அவர்கள். வேலுநாச்சியார் அவர்களின் பெற்றோர் யாருன்னு பாருங்க. ராமநாதபுரத்தை ஆண்ட மன்னர் செல்லமுத்து சேதுபதி, சக்கந்தி முத்தம்மாள் ஆவார்கள். வேலுநாச்சியார் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு வரை. வேலுநாச்சியார் அவர்கள் எந்த மாவட்டத்தை சார்ந்தவர்? ராமநாதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர். வேலுநாச்சியார் அவர்களின் கணவர் பெயர் முத்து வடுகநாதர். இவர் வந்து சிவகங்கை மன்னராவார். முத்து வடுகநாதர் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இறந்தாரு. அது அந்த காளையார் கோவில் போரிட்டு ஆங்கிலேயருடன் போரிட்டு இறப்பாரு. முத்து வடுகநாதரன் யாருடன் போரிட்டு இறந்தார்? ஆங்கிலேயர்கள். வேலுநாச்சியார் அவர்களுக்கு ஐயாயிரம் பட வீரர்களை அனுப்பியவர் யாருன்னு பாருங்க, ஹைதர் அலி. வேலுநாச்சியார் அவர்கள் சிவகங்கையை மீண்டும் மீட்ட ஆண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதாம் ஆண்டு. யாருடைய படைக்கு தலைமையேற்று வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்டார்? மருதுபாண்டி சகோதரர்களின் படைக்கு. கடலூர் அஞ்சலை அம்மாள் எங்கு எப்போது பிறந்தார்? கிபி ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதுநகர் கடலூரில் பிறந்தார். கடலூர் அஞ்சலையம்மாள் தன் பொது வாழ்வை தொடங்கிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒத்துழையாமை இயக்கத்தின் போது. அஞ்சலையம்மாள் கலந்து கொண்ட போராட்டங்கள் என்னென்ன? நீலன் சிலை அகற்றும் போராட்டம், உப்பு காய்ச்சும் போராட்டம், தனியால் அறப்போராட்டம், வெள்ளையனே வெளியேறு, மறியல் போராட்டம் போன்ற போராட்டங்களில் கலந்து கொண்டார். குடும்ப சொத்து விற்றும் வீட்டையும் விற்று விடுதலை போராட்டத்திற்கு செலவு செய்தவர் அஞ்சலையம்மாள். அஞ்சலையம்மாள் இருந்த சிறைகள் எதுன்னு பாத்தீங்கன்னா வேலூர் சிறை, திருச்சி, பெல்லாரி சிறை போன்ற சிறைகளில் இருந்தார். எந்த போராட்டத்தின் போது அஞ்சலையம்மாள் தன் மகளுடன் சிறை சென்றார்? நீலன் சிலை அகற்றும் போராட்டம். அஞ்சலையம்மாள் மகள் பெயர் என்னன்னு பாருங்க, அம்மா கண்ணு. காந்தியடிகள் அவர்கள் அம்மா கண்ணுவை எங்கு அழைத்து சென்றார்? வார்தா ஆசிரமத்திற்கு. வார்தா ஆசிரமம் எங்கு உள்ளது? மகாராஷ்டிராவில் உள்ளது. அம்மா கண்ணுவிற்கு காந்தியடிகள் வைத்த பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா லீலாவதி. பர்தா வேடமணிந்து காந்தி அவர்களை குதிரை வண்டியில் ஏற்றிச் சென்றவர் அஞ்சலையம்மாள். காந்தியடிகள் அவர்கள் அஞ்சலையம்மாளை எவ்வாறு அழைத்தார்? தென்னாட்டின் ஜான்சிராணி என்று அழைத்தார். அம்புஜத்தம்மாள் தன் எழுபது ஆண்டின் நினைவாக எழுதிய நூல் நான் கண்ட பாரதமாகும். மத்திய அரசு அம்புஜத்தம்மாளுக்கு பத்மஸ்ரீ விருது வந்து எந்த ஆண்டு வழங்கியது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு. அம்புஜத்தம்மாள் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு ஜனவரி எட்டாம் நாள் பிறந்தார். அம்புஜத்தம்மாள் யாருடைய எளிமையான தோற்றத்தில் கவரப்பட்டு தானும் எளிமையாக வாழ்ந்தார்? அன்னை கஸ்தூரிபாய் அவர்களோட எளிமையான தோற்றத்தினால் கவரப்பட்டு அம்புஜத்தம்மாளும் எளிமையாக வாழ்ந்தார். யாருடன் நட்பு கொண்டு அம்புஜத்தம்மாள் பெண்ணடிமைக்கு எதிராக போராடினார்? அவங்க கோதை நாயகி மற்றும் ருக்மணி லட்சுமிபதி. யாருடைய பாடல்களை பாடி அம்புஜத்தம்மாள் மக்கள் மனதில் விடுதலை உணர்வை ஊட்டினார்? பாரதியார் பாடல்கள். அம்புஜத்தம்மாளை காந்தி எவ்வாறு செல்லமாக குறிப்பிடுகிறார்? தத்தெடுக்கப்பட்ட செல்லமகள் என குறிப்பிடுகிறார். சீனிவாச காந்தி நிலையம் அமைத்தவர் அம்புஜத்தம்மாள். சீனிவாச காந்தி நிலையத்தில் உள்ள சீனிவாசன் யாரை குறிப்பிடுகிறதுன்னு பாத்தீங்கன்னா அம்புஜத்தம்மாளின் தந்தை சீனிவாசனை குறிப்பிடுகிறது. அடுத்தது இலக்கணத்துல தொகைநிலை தொடர்கள்.
தொகைநிலை தொடர்கள் அப்படின்னா என்ன? இரு சொற்களுக்கு இடையே வேற்றுமை, வினை, உவமை முதலியவற்றில் ஏதேனும் ஒன்று மறைந்து வரும். இங்கனம் உறுப்புகள் மறைந்து வரும் தொடர்களை என்னன்னு சொல்லுவோம்? தொகைநிலை தொடர்கள். கயல் விழி, இரு சொற்களுக்கிடையே போன்ற என்ற உவம உருபு மறைந்து வந்துள்ளது. இதனை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? உவமை தொகை. கயல் போன்ற விழிகளை உடையவள் கயல்விழி. அப்போ ஒரு இரு சொற்களுக்கிடையே வேற்றுமையோ வினையோ உவமையோ மறைந்து வந்தா அது தொகைநிலை தொகை நிலை தொடர்கள். தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. பெயர் பொருளை வேறு வேறுபடுத்தி காட்டும் உறுப்புக்கு வேற்றுமை உருபு என்று பெயர். வேற்றுமைகள்ல எட்டு வகை உண்டு. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. மற்ற ஆறுக்கும், அதாவது இரண்டாம் வேற்றுமையிலிருந்து ஐயால் கூ இன் அது கண் என்பன வேற்றுமை உருபுகளாக உள்ளன. இரு சொற்களுக்கிடையே இவ்வேற்றுமை உருபு மறைந்து வருவதை என்னன்னு சொல்றோம்? வேற்றுமை தொகைன்னு சொல்றோம். பால் பருகினான், இது இரண்டாம் வேற்றுமை தொகை. இதுல எப்படி வரும்? பாலை பருகினான். இங்க ஐ என்னும் உருபு மறைந்துள்ளது, அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தலை வணங்கினான், தலையால் வணங்கினான். இதுல ஆளுங்கிற உருபு வந்து மறைந்து வந்ததுனால இது மூன்றாம் வேற்றுமை தொகை. வேலனுக்கு மகன், இது நான்காம் வேற்றுமை தொகை. அதாவது வேலனுக்கு மகன் அப்படிங்கிற கூ என்ற வேற்றுமை உருபு மறைந்து வந்ததுனால இது நான்காம் வேற்றுமை தொகை. ஊரை நீங்கினான், அதாவது ஊரின் கண் நீங்கினான், இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. ஊர் கூட்டல் இன் கூட்டல் நீங்கினான், இதனால இது ஐந்தாம் வேற்றுமை தொகை. செங்குட்டுவனது சட்டை, இதுல அதுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. இது குகை புலி, குகையின் கண் புலி, இது வந்து ஏழாம் வேற்றுமை தொகை. இதுல குகையின் கண் புலிங்கிற அந்த கண்ணுங்கிற வேற்றுமை உருபு மறைந்து வந்துள்ளதால இது ஏழாம் வேற்றுமை தொகை. காலங்காட்டும் இடைநிலையும் பெயரச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரச்சம் தான் வினைத்தொகை. இது மாதிரி கேள்விகள் தான் கேட்கிறாங்க. காலங்காட்டும் இடைநிலை பெயரச்ச விகுதியும் மறைந்து வருவது பெயரச்ச வினைத்தொகை. ஆடுங்கொடி, பாய்புலி, அலைகடல் வினைத்தொகை. இதுல முக்காலத்திற்கு பொருந்து வரும் ஆடுங்கொடி, ஆடுகொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி. அது மாதிரி பாய்புலி, பாயும் புலி, பாய்கின்ற புலின்னு வர்றதை நம்ம வினைத்தொகைன்னு சொல்லுவோம். காலம் கடந்த பெயரச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்ற நூல் பாத்தீங்கன்னா நன்னூலாகும். வெண்ணிலவு சதுரக்கல் இன் சுவை, இச்சொற்றொடர்களை படித்து பாருங்கள். வெண்மை, சதுரம், இனிய, இனிமை ஆகிய பண்பு பெயர்கள் நிலவு, கல், சுவை ஆகிய பெயர் சொற்களோடு சேர்ந்து வரும்போது இரண்டிற்கும் இடையில் ஆகிய, ஆன என பண்பு உருபுகளும் மை விகுதியும் தொக்கி வந்துள்ளன. எனவே இது வந்து பண்பு தொகை பயின்று வந்த தொடர்கள். அதுல வெண்மை, சதுரம் இனிமை, வெண்ணிலவு சதுரக்கல் இன்சுவை. இதுல ஆகிய ஆன போன்ற உருபுகளும் மை விகுதியும் மறைஞ்சு வந்தா அது என்னன்னு சொல்றோம்? பண்பு தொகை. வெண்மை கூட்டல் நிலவு வெண்ணிலவு, இது என்னன்னு சொல்லுவோம்? இருபெயரட்டு பண்பு தொகை. அதாவது மல்லிகை பூ, மல்லிகை என்பது சிறப்பு பெயர், பூ என்பது பொது பெயர். இரண்டுக்கும் இடையில ஆகிய என்னும் பண்பு உரும்பு உருபு மறைந்து வந்துள்ளது. அதனால இது என்னன்னு சொல்றோம்? இருபெயரட்டு பண்பு தொகை. மல்லிகை பூ, அதே மாதிரி சாரை பாம்பு, இதெல்லாம் வந்து இருபெயரட்டு பண்பு தொகை. உம்மை தொகை, கபிலபரணர், உற்றார் உறவினர். இதுல உம்முங்கிறது மறைந்து வந்துள்ளதுனால நம்ம என்னன்னு சொல்லுவோம்? கபிலரும் பரணரும், உற்றாரும் உறவினரும் என விரிந்து பொருளை உணர்த்துகின்றன. இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து வருவதால் இதை வந்து நம்ம என்னன்னு சொல்றோம்? உம்மை தொகை. அன்மொழி தொகை, கயல்விழி வந்தால், முறுக்கு மீசை வந்தார், சிவப்பு சட்டைக்கு வந்தார், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதற்கு உதாரணங்கள். இத்தொடரில் முதலில் உள்ள கயல்விழி என்பது கயல் போன்ற விழி என்னும் பொருளை தரும் உவமை தொகையாகும். வந்தால் என்னும் வினை சொல்லை தழுவி நின்றதால் கயல் போன்ற விழியை உடைய பெண் வந்தால் என பொருள் தருகிறது. இதில் உடைய பெண் என்னும் சொற்கள் தொடரில் இல்லாதவை. இவ்வாறு உவமை தொகையை அடுத்து அல்லாத மொழி தொக்கி வருவதால் இத்தொடரை உவமை தொகை உவமை தொகை புறத்த பிறந்த அன்மொழி தொகை என்கிறோம். இதை போன்று வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மியா உம்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுக்கு புறத்தே அல்லாத சில மொழிகள் தொக்கி நின்று பொருள் தருவது அன்மொழி தொகையாகும். இதுல உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். கயல் விழி வந்தால் அப்படின்னா கயல் போன்ற விழியை உடைய பெண் வந்தால், இதுல உடைய பெண்ணுங்கிறதெல்லாம் இல்ல. இப்ப சிவப்பு சட்டை வந்தார்னா சிவப்பு சட்டை அணிந்த ஆண் வந்தார் அப்படிங்கிறது வந்து அல்லாத மொழி தொக்கி வருவதால் இதை நம்ம என்னன்னு சொல்றோம்? அன்மொழி தொகை. வளர்பிறை என்பது என்னன்னு பாத்தீங்கன்னா வினைத்தொகை. செம்மொழி, செம்மை கூட்டல் மொழி, இது பண்பு தொகையை சாரும். கயல் விழி, கயல் போன்ற விழியுடையவள், உவமை தொகை. மா பலா வாழை என்பது மாவும் பலாவும், இது உம்மை தொகை. பொறுத்துக பாருங்க. வினை தொகை இது என்ன வரும்? செய்தொழில், செய்கின்ற தொழில், செய்யும் தொழில். உவமை தொகைக்கு மதி போன்ற முகம். உம்மை தொகை நாலும் இரண்டும். அன்மொழி தொகை பவளவாய் பேசினால் அப்படிங்கிறது வரும். அடுத்த ஒன்று, தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவர்க்கோர் குணமுண்டு, அமிர்தம் அவனுடைய மொழியாகும், அன்பே அவனுடைய வழியாகும், மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவர்க்காக துயர்படுவான், தானம் வாங்கிட கூசிடுவான், தருவது தருவது மேலென பேசிடுவான். இது நம்ம சிலபஸ்ல நாமக்கல் கவிஞர் இருக்காரு. அடுத்தது பிறமொழி சொற்கள், சமஸ்கிருதத்திலிருந்து தமிழ், உருதிலிருந்து தமிழ் என்னங்கிறத நெக்ஸ்ட் வீடியோ பதிவுல பார்க்கலாம். கண்டிப்பா இந்த வீடியோ பதிவுகள்லாம் உங்க ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நம்புறோம். Thank you, thank you all.